செல்போன் மூலம் சீரழியும் குழந்தைகள். இன்றைய காலகட்டத்தில் செல்போன் என்பது ஒரு வசதி அல்ல, அது ஒவ்வொரு வீட்டில் இருக்கும் டைம் வேஸ்ட் மிஷின். குழந்தைகள், பெரியவர்கள் என எல்லாரும் மூழ்கி போகிற அந்த ஃபோனின் தாக்கத்திலிருந்து எப்படி தப்பிக்க என்று முக்கியமான 5 பாயிண்ட் கொண்டு வந்திருக்கிறேன். எனவே அனைவரும் அன்போடு கவனிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஃபஸ்ட் இப்போ அந்த பாயிண்ட்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட்டு பாயிண்ட், குழந்தைகள் மன வளர்ச்சி பாதிப்பு. குழந்தைகள் வெளியில் ஓடி குதித்து ஜாலியாக விளையாடுற வயசில், ஆனால் அவங்க என்ன செய்கிறாங்க தெரியுமா? ஃபோன் முன்னாடி உட்காந்து வீடியோ, ரீல்ஸ், கேம் இப்படி பல பிரச்சனை வீடியோ, ரீல்ஸ், கேம். இதனால் என்ன ஆகும் தெரியுமா? அடிக்கடி மனக்குழப்பம், மறதி, கவனக்குறைவு எல்லாமே இந்த சின்ன வயசுலேயே வரும். ரெண்டாவது பாயிண்ட், உடல் நல பாதிப்புகள். ரொம்ப நேரம் ஃபோன் பார்த்தா கண் வலி, தலைவலி, தூக்கமில்லை, உடல் பருமன் எல்லாமே இந்த சின்ன வயசுலேயே வரும். குழந்தைகள் வெளியில் ஓடி விளையாடலைன்னா எப்படி உடல் வளர்ச்சி அடையும் சொல்லுங்க பார்ப்போம். மூணாவது பாயிண்ட், நடத்தை மாற்றம். செல்போனில் உள்ள விளையாட்டுகளை விளையாடும் போது ஜாலியாக சந்தோஷமாக இருக்கிற மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. இதனால் குழந்தைகளுக்கு பேசினாலே கோபம், மொபைல் கொடுக்கலன்னா வாழு வாழுன்னு கத்தி கூப்பாடு போடுறாங்க. என்னத்த சொல்ல. நாலாவது பாயிண்ட், குடும்ப உறவுகள் முறிவு. முன்னாடியெல்லாம் நைட்டு ஆனால் எல்லாரும் ஒன்றா உட்காந்து பேசி சிரித்து சாப்பிட்ட காலம் போய்விட்டது. அதை அப்படியே ஸ்டேட்டஸ் ரீல்ஸ் போடுற காலத்தில் வந்துட்டோம். குழந்தைகள் நம்ம கூட பேசுகிறதை விட செல்ஃபோன் தான் அதிகமாக பேசுகிறாங்க. அஞ்சாவது பாயிண்ட், ஆக்டிவிட்டீஸ் குறைவு. குழந்தைகள் கற்பனை என்பது ஒரு வானம் போல, அந்த வானத்துக்கு எல்லையே இல்லை. ஆனால் இந்த செல்ஃபோன் ஒரு அந்த வானத்தை ஒரு சிறிய பெட்டிக்குள் அடைத்து விடுகிறது. டிராயிங், கைவினை வாசிக்கிறது, இயற்கையை ரசிக்கிறது எல்லாமே இவங்க லைஃப்பில் குறைந்து விடுகிறது. நாம் சரி, அதுக்கு இப்போ என்ன செய்யலாம் பார்ப்போமா? செல்ஃபோன் தவறு இல்லை, அதை கட்டுப்பாட்டு இன்றி பயன்படுத்துவதுதான் தவறு. நாம் செய்ய வேண்டியது, குழந்தைகளுக்கு நேர வரம்பு வைக்க வேண்டும். போடா கொஞ்சம் கொஞ்சம் வெளியே போய் விளையாடிட்டு வான்னு அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும். பெற்றோர்கள் தாமே செல்போனை குறைத்து முன்மாதிரியாக இருக்க வேண்டும். முடிவுக்கு வருவோமா? நண்பர்களே, குழந்தைகள் தான் நம் நாட்டின் எதிர்காலம். செல்போனில் அடிமையாக விடாம செல்போனில் அடிமையாக்க விடாம அறிவின் சாம்பியன்களாக இருக்க வளர வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீது என்றென்றும் நிகழட்டுமாக. செல்போன் விழிப்புணர்வு என்ற தலைப்பு எனக்கு வழங்கப்பட்டுள்ளது. அல்ஹம்துலில்லாஹ். நமக்கு நம் குடும்பம், நண்பர்கள், நம் உடல், உயிர் இவையெல்லாம் எப்படி முக்கியமோ அதை விட ஒரு படி மேல் இக்காலத்தில் செல்போன் முக்கியமாக பார்க்கப்படுகிறது என்று சொன்னால் அது ஆச்சரியப்படுவதற்கு அல்ல. செல்போன் இல்லாத காலத்தை நாம் எடுத்து பார்த்தால் நல்ல நண்பர்கள் இருந்தார்கள், உறவு முறைகளை பேணிக் கொண்டார்கள், ஒழுக்கமாக வாழ்ந்தார்கள், பெரியவர்களை மதிப்பார்கள், வீர விளையாட்டுகளை எல்லாம் விளையாடுவார்கள். அவர்களும் ஸ்கூல், டியூஷன், ஓதுதல், தொழுகை போன்ற வேலையும் நிறைய நேரமும் இருந்தது. ஆனால் நமக்கு நேற்று தான் தீனியாத் போயிட்டு வந்த மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே ஒரு வாரம் முடிஞ்சு போச்சு. நம்மளும் ஸ்கூல், டியூஷன் எல்லாத்துக்கும் போக தான் செய்கிறோம். மீதுள்ள நேரத்தை வீணாக கழிக்கிறோம். முக்கியமாக செல்ஃபோன் பார்த்துட்டு ஒரு ரீல்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டா போதும், 2 மணி நேரம் 3 மணி நேரம் எல்லாம் சொற்பமாக தெரியும். இந்த ஃபோனினால் நமக்கு நல்லதே நடப்பதை விட தீமை தான் அதை வைத்து அதிகமாக செய்கிறோம். செல்ஃபி எடுப்பதை எடுத்துக்கோங்க. நாம் எடுக்கும் செல்ஃபி ஆபத்தா இல்லையா என்று எதை பற்றியும் யோசிக்காமல் செல்ஃபி எடுத்து எத்தனை உயிர் பறிபோயுள்ளது என்பதை பார்க்கிறோம். மேலும் தங்களையே வீடியோ எடுத்து சினிமா பாட்டுக்கெல்லாம் ஆடி பாடி சமூக வலைத்தளங்களில் அதில் ரீல்ஸ் செய்து அதை ஷேர் செய்கிறார்கள். அன்றைக்கெல்லாம் உடலுக்கு ஆரோக்கியம் தரும் விளையாட்டுகளை விளையாடுவார்கள். ஆனால் இப்போ நண்பர்கள் எல்லாம் சுற்றி இருப்பாங்க, ஆனால் ஒவ்வொருத்தர் கையிலையும் செல்ஃபோன் இருக்கு. உட்கார்ந்து கொண்டே அடி தடி போன்ற வெறிபிடித்த விளையாட்டுகளை விளையாடி நேரத்தை வீணாக்கி அவர்கள் வாழ்வில் பொறுமை இல்லாமல், விட்டு கொடுத்தல் பண்பு இல்லாமல், நல்ல பண்புகள் எல்லாம் இழந்து விட்டு வெறிபிடித்தவர்கள் போலவே வாழ்வதை நம்மால் பார்க்க முடிகிறது. வீணான காரியங்களுக்கு அதிக செலவிடும் நாம் மறுமைக்காக நேரத்தை ஒதுக்க வேண்டும் என்பதை மறந்துவிட்டோம். ஒரு வேளை தொழுவை தொழுவ 5 நிமிடம் கூட ஆகாது. அதை நாம் நிதானமாக தொழுவ நம்மால் முடியவில்லை. 10 நிமிடம் குரான் ஓதினாலே கழுத்தெல்லாம் வலிக்க ஆரம்பிக்கிறது. ஆனால் 5 மணி நேரம், 6 மணி நேரம், 7 மணி நேரம், ஏன் 24 மணி நேரம் கூட காணாது இந்த செல்போனை கண்டா டைம் போறதே தெரியல. அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான், சொர்க்கவாசிகள் நரகவாசிகளிடம் கேட்பார்கள், மா சலக்கக்கும் ஃபீ சகர், உங்களை நரகத்தில் தள்ளியது எது? காலு, அவர்கள் கூறுவார்கள், லம் நகு மினல் முஸ்வல்லீன், நாங்கள் தொழுகையாளியாக இருக்கவில்லை. வகுன்னா நஹூலு மஅல் ஹாயிலீன், வீணானவற்றில் மூழ்கி கிடந்தோருடன் நாங்களும் மூழ்கி கிடந்தோம். இந்த செல்போனை பார்த்துட்டே சாப்பிட்றதுனால என்ன சாப்பிடணும்னு தெரியல, எவ்வளோ சாப்பிடணும்னு தெரியல, நம் உடல்நிலை பாதிக்கப்படுகிறது என்பதை கூட மறந்து செல்போனை இரவு முழுவதும் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனிதர்களில் அதிகமான இரண்டு அருட்கொடைகளை இழக்கிறார்கள். ஒன்று ஆரோக்கியம், மற்றொன்று ஓய்வு. எந்நேரமும் செல்போனை பார்த்துட்டே இருந்தால் நாளை நம் நிலை என்ன? செல்போனை பார்த்துட்டே இருப்பதினால் படிப்பு பாழாகுதே, தொழுகை விடப்படுதே, குரான் பக்கம் நன்மை செல்லாமல் தடுக்குதே, ஏன் முகம் கொடுத்து கூட உறவினர்களுடன் பேச முடியவில்லை. மேலும் அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான், உங்கள் கைகளால் நாசத்தை தேடிக் கொள்ளாதீர்கள். எனவே இந்த செல்போனை நன்மையான காரியங்களுக்கு பயன்படுத்தி இறையச்சத்தோடும் ஒழுக்கத்தோடும் நல்லடியார்களாக வாழ்ந்து இருஉலகிலும் வெற்றி பெறுவோமாக என்று கூறிய எனது உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நான் உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு செல்போனில் சீரழியும் என்ற பிள்ளைகள் என்ற தலைப்பில் பேசப் போகிறேன். பிள்ளை பெறுவது பெரிதல்ல, அதை பேணி வளர்ப்பதுதான் பெரியது என்று பெரியவர்கள் சொல்வார்கள். பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும் என்று பள்ளிகளுக்கு அனுப்புகிறோம். காலையில் செல்லும் பிள்ளைகள் மாலையில் திரும்புகின்றனர். பிள்ளைகள் ஏதேனும் தவறு செய்துவிட்டால் என் பிள்ளையெல்லாம் அப்படி தவறு செய்யாது என்று கண்மூடித்தனமாக நம்பிக்கை வைக்கிறார்கள். நம்பிக்கை வைப்பது தவறில்லை, கண்மூடித்தனமாக நம்பிக்கை வைப்பது கூடாது. மாலையில் திரும்பும் பிள்ளைகள் மாலையில் தாய் தந்தையுடன் சேர்ந்து நாடகங்களையும் சினிமாங்களையும் பார்க்கிறார்கள். அல்லது பெற்றோர்கள் டிவி ரிமோட்டை வாங்கி கொண்டு செல்போனில் பிள்ளைகளுக்கு கேம் விளையாட கொடுக்கிறார்கள். செல்போன் மற்றும் டிவிகளில் ஆபாசமான மானக்கேடான விஷயங்கள் வருகிறது. அதை பார்க்கும் மாணவர்கள் அதை போன்றே மாறுகின்றனர். இதனால் அவர்களின் வாழ்வு ஒழுக்கக்கேடாக மாறுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகளே. உங்கள் பொறுப்பின் கீழ் உள்ளவர்கள் பற்றி ஒவ்வொருவரும் விசாரிக்கப்படுவீர்கள். ஒரு பெண் தனது கணவனின் வீட்டுக்கு பொறுப்பாளியாவாள். ஒரு ஊழியன் தனது முதலாளியின் செல்வத்துக்கு பொறுப்பாளியாவான். அவன் அதை பற்றி விசாரிக்கப்படுவான். எனவே பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு பொறுப்பாளியாக இருக்கிறார்கள். பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு பொறுப்பாளியாக இருக்கிறார்கள். இதை பற்றி அவர்களும் விசாரிக்கப்படுவார்கள். புகாரி 893. இன்னும் இந்த செல்போனால் பிள்ளைகள் அறிவுத்திறனும் மானமும் பறிபோகிறது. பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு, பெற்றோர்கள் படிக்கக்கூடிய தங்கள் பிள்ளை ஆண் பெண் பிள்ளைகளுக்கு தனியாக செல்போன் வாங்கி கொடுக்கிறார்கள். அவர்கள் எதை பார்க்கிறார்கள் என்று கூட கவனிப்பதில்லை. மானக்கேடான விஷயங்களை பார்க்கிறார்கள். சில சிறுவயதிலே செல்போன் அவர்கள் சிறு வயதிலே செல்போன் பார்த்து பல உடல் பாதிப்புகளுக்கு உள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கண் செய்கின்ற விபச்சாரம் தவறானவற்றை பார்ப்பதாகும். புகாரி 6243. செல்போன் பயன்பாட்டின் மூலமாக மன அழுத்தம், பதட்டம், மன ரீதியான பிரச்சனைகள், படித்தலில் பின்னடைவு போன்ற மோசமான விளைவுகள் வருகின்றனர் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹித் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله ونعبده ونصلي على رسول الكريم أما بعد. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, இன்று நான் உங்கள் முன் பேச வந்துள்ள தலைப்பு செல்போனால் சீரழியும் பிள்ளைகள் என்பதாகும். அல்ஹம்துலில்லாஹ். அறிவியல் சாதனங்களின் முன்னணியில் இருப்பது ஒவ்வொருவருடைய கரங்களிலே தவழ்கின்ற செல்போன்கள். செல்போனின் வளர்ச்சி அதிகமாக நன்மைகளை வழங்கினாலும் அதன் தீமையால் இன்று நம் பிள்ளைகளின் வாழ்க்கை சீரழிந்து விட்டன. சர்வசாதாரணமாக வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராம் போன்ற வலைத்தளங்களின் மூலமாக கேவலமான காரியங்களை இன்று நம் பிள்ளைகள் சர்வசாதாரணமாக செய்கின்றனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், மனிதனுடைய இரண்டு கண்கள் விபச்சாரம் செய்கின்றது, இரண்டு கைகள் விபச்சாரம் செய்கின்றது, இரண்டு கால்கள் விபச்சாரம் செய்கின்றது என்று கூறுகின்றார்கள். இந்த ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கின்ற எல்லா விதமான செயல்பாடுகளும் செல்போனில் உள்ள சமூக வலைத்தளங்களின் மூலமாக இன்று சர்வசாதாரணமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அற்ப சுகத்திற்கு ஆசைப்பட்டு நேரத்தையும் காலத்தையும் வீணாக்கி நரக நெருப்பின் பக்கம் இழுத்து செல்லக்கூடிய சினிமாக்கள் மற்றும் சினிமா கூத்தாடிகளை இந்த செல்போன் மூலமாக பார்த்து நம் தலையிலே நாமே மண்ணை வாரி போட்டுக்கொள்கிறோம். இன்றைய கால இளம் வயது இளைஞர்கள் செல்போனின் இசையால் தம் மன அமைதியை தேடிக்கொள்ள விரும்புகின்றார்கள். இதன் மூலம் ஏராளமான பாதிப்புகளும் கை சேதமும் இவ்வுலகில் மட்டுமின்றி நாளை மறுமையிலும் நிச்சயமாக உண்டு. இசையை கேட்பதால் மனம் நிம்மதி அடையுமா என்றால் நிச்சயமாக இல்லை. இசையை கேட்கும் போது மனித உடலில் அட்லரின் என்ற ஹார்மோன் அதிகமாக சுரக்கின்றது. இதனால் மனிதனுக்கு அமைதியின்மை, தூக்கமின்மை போன்றவை ஏற்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இரண்டு நன்மைகளை மனிதர்களில் பலரும் வீணாக்குகிறார்கள், ஆரோக்கியமும் ஓய்வு நேரமும் என்கிறார்கள். இது நமக்கு இன்று மிகவும் பொருத்தமான ஒன்றாக இருக்கிறது. பிள்ளைகளின் ஆரோக்கியம் எல்லாம் கெடுகிறது. கண் பாதிப்பு, தூக்கமின்மை, மன அழுத்தம் போன்றவை ஏற்படுகிறது. அவர்கள் ஓய்வு நேரத்தை வீணாக செலவழிக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், மனிதன் தனது வயதை எதிர்கழித்தான் என்பதை நாளை கேட்கப்படுவான்.
அப்படியானால் எத்தனை மணி நேரம் செல்போனில் வீணாக கழித்தாய் என்பதையும் அல்லாஹ் நிச்சயமாக கேட்பான். உலக சுகாதார நிறுவனம் WHO கூறுகிறது, ஒரு குழந்தை தினமும் 2 மணி நேரத்திற்கு மேல் செல்போன் பார்ப்பது மூளை வளர்ச்சிக்கு தீங்கு விளைவிக்கும். மொபைல் அடிமைத்தனம் குழந்தைகளின் நினைவுத்திறன், உறக்கம், கோபம், தனிமை உணர்வு, கவனக்குறைவு ஆகியவை ஏற்படுகிறது. பல ஆய்வுகள் கூறுகிறது, 8 முதல் 15 வயது வரை குழந்தைகளில் 60% பேர் செல்போனில் தினமும் 4 மணி நேரம் இருப்பதாக கூறுகிறார்கள். செல்போனின் விளைவுகளால் ஈமான் குறைகிறது, படிப்பில் பாதிப்பு ஏற்படுகிறது, பண்பில் மாற்றம் ஏற்படுகிறது, உறவில் விரிசல் ஏற்படுகிறது. இதெல்லாம் சேர்ந்து குழந்தைகளை உலகத்திலும் மறுமையிலும் ஆபத்துக்கு உள்ளாக்குகிறது. செல்போன் பயன்படுத்துகிறார்கள் என்று நாம் பிள்ளைகளை குறை சொல்லக்கூடாது. இதற்கு பெற்றோர்களும் ஒரு வகை காரணம்தான். பிள்ளைகளை பெற்றோர்களுடன் நேரம் செலவழிக்க வேண்டும் என்று சொன்னால் பெற்றோர்களே பிள்ளைகளிடம் செல்போனை கொடுத்து அவர்களை கெடுத்து விடுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஒவ்வொருவரும் பொறுப்பாளர்கள், உங்கள் பொறுப்பை பற்றி நாளை நிச்சயமாக விசாரிக்கப்படுவீர்கள். குழந்தைகள் நமக்கு வழங்கப்பட்ட ஒரு அமானிதம். அந்த அமானிதத்தை பற்றி நாளை நிச்சயமாக விசாரிக்கப்படும். ஆகவே பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு நேரம் கொடுப்பதே சிறந்த முதலீடு. இன்னும் இறைவன் கூறுகிறான், அளவுக்கு மீறாதீர்கள், அளவுக்கு மீறோரை அல்லாஹ் விரும்பவில்லை. எனவே அளவுக்கு மீறி செல்போனை பயன்படுத்தாதீர்கள். மீறி பயன்படுத்தினால் அது பாவமாகிவிடும். இன்னும் இறைவன் கூறுகிறான், வலா துல்கு பி ஐதீக்கும் இலா தஹ்லுகா, உங்கள் கைகளை அழிவுக்குள் தள்ளாதீர்கள். செல்போனை அதிகமாக பயன்படுத்துவது நம்மை அழிவுக்குள் தள்ளுகிறது. அமெரிக்கா, ஜப்பான், சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் பல பள்ளிகளில் நோ மொபைல் ஜோன் என்று அறிவிக்கப்பட்டுள்ளார்கள். ஏனென்றால் அவர்கள் ஆராய்ச்சியில் cellphone addiction makes children only angry and less creative. ஆகவே செல்போன் நம் கையில் இருக்கும் ஒரு கருவியே, அதற்கு நாம் அடிமையாகிவிடக்கூடாது. அல்லாஹ்வின் பயம் நம் இதயத்தில் இருந்தால் எந்த தொழில்நுட்பமும் நம்மை சீரழிக்காது என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹித் அவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் கண்ணியமிக்க அடியார்களே, நான் தற்போது உங்கள் மத்தியில் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு செல்போன் விழிப்புணர்வு என்பதாகும். நாம் இப்பொழுது அறிவியல் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற அற்புதமான காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த அற்புதத்தை அல்லாஹ் பாதுகாத்த மனிதர்கள் தவிர மற்ற அனைவரும் அழிவின் பாதையில் சென்று கொண்டிருக்கின்றனர். ஆம், செல்போன் என்ற அரிய கண்டுபிடிப்பை எடுத்துக்கொள்வோம். மனிதா, இனி உலகம் முழுமையும் உன் உள்ளங்கையில் என்ற அறிவியல் தந்த அற்புத பரிசு தான் இந்த செல்போன். இதனால் நமக்கு கிடைக்கும் பலன்கள் ஏராளம் என்றால் இதனால் நாம் நமக்கே ஏற்படுத்திக் கொள்கிற தீமைகள் சொல்ல மாறாத சகோதரிகளே. எவ்வாறு என்று கேட்கிறீர்களா? செல்போனில் விளையாட்டு. ஆம், விளையாட்டு நல்லதுதான சகோதரிகளே.
நம் பாரதியார் கூட கூறினாரே, ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்க ஆகாது பாப்பா என்றார். ஆனால் இந்த ஃப்ரீ ஃபயரை ஓய்ந்து தான் விளையாட முடியும். நம் பொன்னான நேரத்தை வீணாக்கி உள்ளம் இறுகி வன்முறை எண்ணத்தை உண்டாகிறது. நான் என்ன கொலை செய்தேனா, கொள்ளையடித்தேனா? நான் பாட்டுக்கு கேம் விளையாடிட்டு இருக்கிறேன், இதுக்கு என்ன அல்லாஹ் குற்றமளிப்பானா என்று கேட்கிறீர்களா சகோதரர்களே? இது குறித்து அல்லாஹ்வின் எச்சரிக்கை என்ன தெரியுமா? நாளை மறுமையில் நரகவாசிகளை அழைத்து உங்களை நரகத்தில் தள்ளியது எது என்று கேட்கப்படும். அப்பொழுது நரகவாசிகள் செய்த தவறுகள் ஒன்று ஒன்றாக லிஸ்ட் போடப்படும். அதில் ஒரு காரணம் என்ன தெரியுமா? வகுன்னா நஹூது மஅ தாஹிலீன், வீணானவற்றில் மூழ்கி கிடந்தோருடன் மூழ்கி கிடந்தோம் என்பார்கள். சுபஹானல்லாஹ். ரீல்ஸ் பார்ப்பது, தங்களையே வீடியோ எடுத்து சினிமா பாட்டுடன் ரீல்ஸ் போடுவது, செல்ஃபி மோகம் என்று எத்தனை எத்தனை வீணான வெட்டிக்காரியங்கள் நாம் செய்து கொண்டிருந்தோம். இதனால் அல்லாஹ் நம்மளுக்கு தந்த உடல் நலமும் உள்ளமும் அல்லவா கடும் பாதிப்புக்கு ஈடாகியுள்ளது. இசை என்பது இஸ்லாத்தின் அனுமதியோ என்றும் என்னும் அளவிற்கு இசைக்கு மயங்கி காதில் இயர்போன் மாட்டிக்கொண்டு திரியும் எத்தனை பேரை பார்க்கிறோம். இறுதியாக யா ஐயுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்டாரே, அலைக்கும் மௌஃபுசுக்கும், உங்களையே நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்ற இறை எச்சரிக்கை மனதில் ஏந்தி ஈருலக வெற்றி பெறுவோமாக என்று பிரார்த்தித்து என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிதான அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.